Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. உங்களோட ஒரு சின்ன கதை பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி படித்தது. ஒரு ஊரில் ஒரு கோமாளி. அவன் என்ன பண்ணுவான்னா, ஊர் ஊராக போயிட்டே இருப்பான். என்ன தோணுதோ செய்வான், தோணலையா செய்ய மாட்டான். அப்படி போயிட்டு இருக்கும்போது அவன் ஒரு இளைஞனை சந்திக்கிறான். அந்த இளைஞன் நானும் உங்கள் கூட வரேன்னு சொன்னோன்னே சரி வான்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ போன ஒரு இடத்துல அங்கே சூதாடுற இடம் கிடச்சிது. அங்கே போகிறான். அந்த கோமாளி போய் சூதாடுறான். ஆடும்போதே ரொம்ப மகிழ்ச்சியாக அப்படியே கொண்டாட்டமாக ஆடிட்டுருக்கான். ஆடி ஜெயிச்சிடுறான். அப்படியே கொல கொல கொலன்னு ஒரு சிரிப்பு. அது முடிச்சுட்டு மறுபடியும் விளாடுறான். விளாடுறான், தோற்று போயிடுறான். தோற்று போன சமயமும் அப்படியே கலகலன்னு சிரிப்பு சிரிச்சிட்டு சரி அங்கே உள்ளவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு அவனும் கிளம்பிடுறான். அந்த இளைஞனும் கூடவே வரான். கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக இருந்த அந்த இளைஞன் திடீர்னு கேட்குறான், ஒன்று கேட்கட்டுமான்னு. என்னப்பா கேளு. எனக்கு உங்களை புரிஞ்சிக்க முடியல. என்னப்பா புரியலன்னு கேட்கும்போது அவன் சொல்கிறான், நீங்கள் ஜெயிச்சிங்க, சிரிச்சிங்க, சந்தோஷமாக இருந்தீங்க, சரி. தோற்ற போதும் அதே மாதிரி தானே இருந்தீங்க, சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா, அது எப்படி முடிஞ்சது? இதுக்கும் அந்த கோமாளி சிரி சிரின்னு சிரித்தாங்க. சிரிச்சுட்டு, தம்பி இங்கே பாரு, வாழ்க்கைன்றது ஒரு விளையாட்டு தான். அதுக்குள்ளார சிலதில் ஜெயிப்போம், சிலதில் தோப்போம். இப்போது நான் தோத்துட்டேன்னு நான் நினைக்கும்போது எனக்கு வருத்தம் வரும். நான் ஜெயிக்கிறேன், ஜெயிச்சிட்டேன்னு நினைக்கும்போது எனக்கு சந்தோஷம் வரும். இப்போது நான் அது ரெண்டையுமே நான் பார்க்குறதில்ல. நான் எப்படி பார்ப்பேன்னா, இது ஒரு விளையாட்டு தானே. இப்போ நான் ஜெயிக்கும்போது யாரோ ஒருத்தவங்க தோற்று போகிறாங்க, நான் தோக்கும்போது யாரோ ஒருத்தவங்க ஜெயிக்கிறாங்க. நான் எப்படி பார்க்குறேன்னா, யார் ஜெயிச்சா என்ன, நம்ம விளையாண்டோம், ஜாலியாக விளாண்டோம். அதுக்கு பிறகு அவன் வெற்றி பெற்றா என்ன, நான் வெற்றி பெற்றா என்ன, ரெண்டையுமே நான் கொண்டாடுறேன். இதை என்னதுன்னு நான் சொல்லிக்காம நான் கொண்டாடும்போது எல்லாமே ஒரு கொண்டாட்டமாக மாறுமா மாறாதா? அந்த இளைஞன் கொஞ்சம் யோசிச்சுட்டு, ஆமாம், இப்போது நம்மளது மட்டும்தான் நம்ம கொண்டாடினோமானால் நம்மளோட கொண்டாட்டமும் மகிழ்ச்சியும் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி என்கிட்ட ஒரு விஷயம் இல்லை, ஆனால் அது இன்னொருத்தவங்கக்கிட்ட இருக்குது. அதை பார்த்து நான் சந்தோஷப்படும் போது எனக்கு சந்தோஷம் வருமா வராதா? வரும். இந்த நிலைப்பாடை, இந்த பழக்கத்தை நம்ம உருவாக்கினோமானால் கண்டிப்பாக நம்ம மகிழ்ச்சி அதிகரிக்கும். நம்ம பொதுப்படையாகவே மகிழ்ச்சியாகவே இருக்க முடியும். அதனால் நம்மளோட சேனலில் என்னோட பயணிக்கிற அனைவருக்கும் எப்போவுமே மகிழ்ச்சியாக இருக்க, மகிழ்ச்சியான விஷயம் அது நம்மள்தான் இருந்தால் என்ன, பிறருடையதாக இருந்தால் என்ன, அந்த மகிழ்ச்சியை கொண்டாட தொடங்குவோம், மகிழ்ச்சியை அதிகரிப்போம். எப்போவுமே மகிழ்ச்சியாக இருக்க வாழ்த்துகிறேன். நன்றி.